Bigg Boss Season 9 தமிழுக்கான இந்த வாரத்திற்கான நாமினேஷன் முடிவுகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பரபரப்பா என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, VJ பார்வதி நாமினேஷன்ல இல்லை அப்படின்னா அது நாமினேஷனுக்கே எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? போன வாரம் வரைக்கும் ஒரு வாரம் கூட மிஸ் ஆகாம தொடர்ந்து நாமினேட் ஆன VJ பார்வதி இந்த வாரம் நாமினேஷன்ல இல்லை. அது மட்டும் இல்லாமல் டைட்டாக போடப்பட்டிருக்கு இந்த வாரத்திற்கான நாமினேஷன். 7 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்கா, இந்த வாரம் பாயாசம் யாருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சும்மா பிரித்து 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 நம்ம வைக்க போகிறோம். ஸோ முதலாவதாக நாமினேட் ஆன நபர் FJ. அதாவது பிரஜனுக்கு பதிலாக அவன் வெளியில் போக வேண்டியது. அவன் ஏன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கான் அப்படிங்கிறது நமக்கு சத்தியமாக புரியலை. ஆக்சுவலாக போன வாரம் நடந்த டாஸ்கில் எந்த இன்வால்மெண்ட்டும் காட்டலை. பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு நபர் டாஸ்கிலிருந்து வெளியேற்றப்பட்டது இதுவே முதல் முறை. அந்த அளவுக்கு ஒரு கேவலமாக ஒரு டாஸ்கை விளையாடி வச்சிருந்தான் இந்த FJ. எஃப்ஜேவோட சேர்ந்து சோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க அப்படின்னு வியனாவையும் சேர்த்து கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து வீக்கெண்டில் ஜோடியாக வெளியேறிய FJ மற்றும் வியனா அப்படின்னு கண்டென்ட் போடுறதுக்கு வசதியாக FJ மட்டும்தான் இந்த வாரம் வெளியில் போவான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நானும் இருக்கேன்ல அப்படின்னு வியனாவும் நாமினேஷனுக்குள்ளே வந்திருக்காங்க. 2 பேராச்சா. அடுத்ததாக சாண்ட்ரா. பிரஜன் போயிட்டாரு. சாண்ட்ரா வந்து எமோஷ்னலாக இந்த வீக் வந்து வீக் ஆயிருவாங்க. அப்போ சாண்ட்ராவை நாமினேட் பண்ணோம்னா இந்த வாரம் ஒன்றுமே பண்ணாமல் பிரஜனை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மக்கள் இவங்களையும் வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு கணக்கில் சாண்ட்ராவை நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பிரஜனுக்கு வெளியில் இருந்து வாக்களித்த ரசிகர்கள் இந்த வாரம் சாண்ட்ராவுக்கு ஃப்ரீயாக ஓட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க 2 பேரையும் கப்புலா பார்த்து ஆதரிக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர். அதாவது பிரஜன் மற்றும் சாண்ட்ராவுடைய கப்புல பிடிச்சி போனவங்க அவ்வளோ பேர். அவங்க வந்து சாண்ட்ராவுக்கு ஓட்டு போடுறதா பிரஜனுக்கு ஓட்டு போடுறதா அப்படின்னு குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ பிரஜன் வெளியில் போனதுக்கப்புறம் குத்துங்கடா சாண்ட்ராவுக்கு ஓட்டை அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை ஓட் பண்ணி 100%. ஏன்னா பயங்கரமாக கதறி அழுது பிரஜன் வெளியில் போகும்போது அந்த கேட்டுக்கு வெளியில் ஓடி போய் சாண்ட்ராவை உள்ளே கொண்டு வர்றதுக்குள்ளே பிக் பாஸும் இந்த கண்டஸ்டண்ட்டும் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சம் இல்லை. சாண்ட்ராவுக்கு மிகப்பெரிய அளவில் சிம்பத்தி ஓட்ஸு இந்த வாரம் விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க கண்டிப்பாக இந்த வாரம் சேவ் ஆயிடுவாங்கன்றதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கானா வினோத் வந்து ஹேஸ் பீன் நாமினேட்டட். கானா வினோத் 4 வாரம் நாமினேஷனில் இல்லாமல் இருந்தான். கானா வினோத்துக்கு வந்து போடப்பட்ட வாக்குகள்லாம் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. 3 லட்சம் ஓட்டுக்கு மேலே அன்அஃபிஷியலில் வந்துச்சு. ஆனால் போன வாரம் பார்த்தீங்கன்னா 2,25,000 ஓட்டு, கிட்டத்தட்ட 75,000 ஓட்டு கானா வினோத்துக்கு குறைஞ்சிருந்துச்சு. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டு பழகுனவங்க திடீர்னு நாமினேஷன்லேயே வரல அப்படின்னா மறந்துருப்பாங்க. அந்த பழக்கத்துக்கு வந்து பழக்கப்பட்டவங்க அதை மறந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருச்சு கானா வினோத்துக்கு. இந்த வாரம் அதை விட குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா போன வாரம் அவர் பெருசாக ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணலை. விஜேஎஸும் நல்லா வீக்கெண்டில் பயங்கரமாக வந்து ரோஸ்ட் பண்ணியிருந்தார் கானா வினோத்தை. இந்த காரணத்தினால கானா வினோத்துக்கு வாக்குகள் சரிவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் சபரி வந்துட்டான். சபரி, நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எதுக்காக இருக்க அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. போன சீசனுடைய டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் சபரியை பயங்கரமாக ட்ரெயின் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுப்பிட்டு வெளியில் சபரியுடைய வீட்டுக்கு போய் கேமராவை எடுத்துகிட்டு போய் முத்துக்குமரனுடைய ஆதரவாளர் விஜே வசந்த்ன்ற பையன் சபரியுடைய ஹோம் டூர், சபரி எந்த அளவுக்கு எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறார் பாருங்க, எந்த அளவுக்கு அவர் நல்லவர் தெரியுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சபரிக்கு ஆதரவாக வெளியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சபரிக்கு சொல்லி கொடுத்த அம்சத்தும், டே நீ நல்லவன், உள்ளே போய் ரொம்ப நல்லவனா என்ன மாதிரி நடி, யார் முத்துக்குமரன் சீசன் 8 டைட்டில் வின்னர், நீ நல்லவனாக இருந்தாலே போதும், நீ ஒன்றும் பண்ணாமல் டம்மியாக உட்காந்து மிச்சறதுனாலே உனக்கு டைட்டிலை கொடுத்துருவாங்கன்னு எவனோ ஒரு லூசு பைய சொன்னதை கேட்டு சபரி கேமே ஆடாமல் டோட்டலாக இழந்து போய் நிற்கிறான். என்னை பொறுத்தளவுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மிச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா சபரி தான். அவன் நாமினேஷனில் வந்திருக்கான். இந்த தடவை அவனுக்கும் பெருசாக ஓட்டிங்லலாம் எந்த ஒரு இதுவும் இருக்காது அப்படிங்கிறது. அவன் என்னத்தை விளாண்டு கிழிச்சான் அவனுக்கு மக்கள் ஓட்டு போடுறதுக்கு? அவன் நல்லவன்ற பிம்பம் இருக்குது, அதுக்காக எதுக்குடா ஓட்டு போட போகிறான்? எதுக்குடா நல்லவன்லாம் இங்கே வரீங்க பிக் பாஸுக்கு? எங்கிட்ட அது மடத்துக்கு போக வேண்டியதானடா, மடத்துக்கு போயிட்டு சாமியாரா போக வேண்டியதானடா? பிக் பாஸில் உங்களுக்கு என்னடா வேலை? இந்த ஷோக்கான ஜஸ்டிஸை பண்ணுறவனை தான்டா மக்கள் இங்கே ஆதரிக்க முடியும். டம்மியாக உட்காந்து மிச்சர் தின்னுக்கிட்டு நான் நல்லவன் அப்படின்னா ஓட்டு போட்டுருவாங்களா? ஆத்திரங்கள் வருது நமக்கெல்லாம். சரி right, Sabari is in nomination. அதுக்கப்புறம் நம்ம தலைவன் வர்றான். தலைவன் இறங்கட்டுமே, விசிலு பறக்கட்டுமே. இன்னைக்கு ஆரோராவை சம்பவம் பண்ண நம்மளுடைய தலைவன் கமருதீன் வந்து நாமினேஷனில் வர்றான். கமருதீனுக்கு விஜே பார்வதியுடைய ரசிகர்கள் ஃபயர் விடுறது மட்டும் இல்லாமல் ஓட்டையும் அள்ளி போட போகிறாங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஆரோராவை தலைவன் பொல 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 பொலன்னு பொழந்து விட்டுருக்கிறான். விஜே பார்வதி வேற நாமினேஷன் இல்லை. பார்வதியுடைய ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? போடுறா கம்மு மாமாவுக்கு ஓட்ட, அக்கா நாமினேஷன்ல இல்லடா, பக்காவா மாமாக்கு போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனுக்கு வந்து ஓட்டுகளை போட்டு கமருதீனை சேவ் பண்ணி இந்த வாரம் மாசா வேற லெவலில் விஜேஎஸ் வழக்கமாக கமருதீன் வார வாரம் பண்ணுற எந்த தப்பையும் சுட்டி காட்ட மாட்டார். கம்முக்கு வெளியில் கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி கம்மு பூரிச்சு போயிருக்கிறான். அதே மாதிரி இந்த வாரமும் கம்முவை வேற லெவலில் அவன் பண்ணதெல்லாம் கேட்காம வேற லெவலில் சேவ் பண்ண போகிறாரு. ஒரு விஷயந்தான் ஆரோரா சின்க்ளாரோட பேசும்போது நமக்கு முரண்பாடாக இருந்துச்சு கமருதீன் கிட்ட. ஆக்சுவலாக என்கிட்ட ஜட்டி ஏதாவது கொடுத்து வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டான். அதாவது ரெண்டு பேரும் பிரியும் போது நான் கொடுத்தது நீ கொடுத்ததை நான் கொடுத்துட்றேன், நான் கொடுத்தது நீ கொடுத்துருன்னு சொல்லிட்டு பிரிவாங்கல்ல பிரேக்கப் பண்ணிக்கும் போது. அதே மாதிரி ஒவ்வொன்றா கழட்டி கொடுக்குறான். காதில் போட்டிருக்கிறதெல்லாம் இந்த பொண்ணு கொடுத்தது போல இருக்குது, ஏன்னா அந்த பொம்பளை பிள்ளையோட தோடெல்லாம் வாங்கி காதில் மாட்டி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி கொடுக்குறப்ப ஜட்டி ஏதாவது கொடுத்தீங்களா அப்படின்னா அது ஒன்று மட்டும்தான் கமருதீன் கிட்ட நமக்கு ஒரு மாதிரி வேடாக இருந்துச்சு. ஏன்டா இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிற, நல்லா தானே போய்கிட்டு இருக்க, நல்லா தானே பாயிண்ட் எல்லாம் எடுத்து முன் வச்ச, துஷாருடைய கேம் பிளேயை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணவ அரோரா அப்படின்னு டோட்டலாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டியடா அரோராவை. ஆளு பார்க்க டம்மியாக இருக்கு, ஆனால் அடி ஒன்று ஒன்று அம்மி மாதிரி இருக்கேடா அப்படின்னு சொல்லி அவனை பற்றி நம்ம புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டான். சரி ரைட்டு, கமருதீன். ஸோ யாரெல்லாம் நாமினேஷனுக்குள்ளே வந்திருக்கிறா? முக்கியமான பாம்பு வந்திருக்கு. நம்மளுடைய சந்திரமுகி படத்தில் வர்ற ராஜநாகம் ரம்யா வந்து நாமினேஷனுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இந்த போன வாரமே வந்து VJS கதவை திறந்து விட்டு போயிருமா அப்படின்னாரு. மன்னிப்பு கேட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லி கண்டினியூ பண்ணுச்சு. டேய் ரம்யாவை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னடா பண்ணுறீங்க? அது பாவம்டா, அது அப்பயே அனுப்பி விட்ருந்தீங்கன்னா சோலி முடிஞ்சிருக்கும்டா. வர வாரமாவது அனுப்பி விடுங்கடா, தயவு செஞ்சு அது போய் தொலையட்டும், பாவம். நம்மளால் அது அந்த பொண்ணை விமர்சிக்க முடியல. அந்த பொண்ணு மயங்கி விழுகுது அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணிருந்தோம். நான் கூட நினச்சேன் ரம்யா வந்து நடிக்குது போல இருக்குது அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு ஒரு பக்ஸ் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதில் அந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ பிரெயினில் ஏதோ ப்ராப்ளம் ஆகி பல இடங்களில் வந்து அது மயங்கி மயங்கி விழுந்துட்டு இருந்திருக்கு. ஸ்டேஜில் வந்து நிறைய டான்ஸ் ஆடும்போது பார்த்தீங்கன்னா ரம்யா மயங்கி மயங்கி விழுந்த வீடியோஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக வந்து பரவிட்டு இருந்துச்சு. நான் பார்த்துட்டு ஐயய்ய, அந்த பொண்ணுக்கு உண்மையிலே அந்த பிரச்சனை இருக்குது போல இருக்கே, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ரம்யாவுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க, பாவம். ஏன் இவ்வளோ ஹெல்த் இஷ்யூவோட பிக் பாஸ் மாதிரியான பிளாட்ஃபார்முக்குள்ளே வந்து ரம்யா நீ எல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்ற கேள்வி நமக்கு எழுது. போதுமான பாப்புலாரிட்டி, போதுமான பணத்தை ரம்யா சம்பாரிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சத்தியமாக நமக்கு தெரியல. ஸோ இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன்லாம் ரம்யாவை அனுப்பி வைங்க. டபுள் எவிக்ஷன்னா ரம்யாவோட சேர்த்து இந்த FJ அப்படின்றவனையும் அனுப்பி வைங்க. அவன்லாம் எதுக்கு இருக்காங்கிறதே தெரில. போனால் இந்த வாரமே நீங்கள் பிரஜனுக்கு பதிலாக அவனை அனுப்பிச்சிருக்கலாம். ஃப்ரீ ஸ்டாஸ்க் வரைக்கும் வச்சிருந்து ஆதிரையோட பேரண்ட்ஸ் வரணும், வீணாவுடைய பேரண்ட்ஸ் வரணும், வந்து எஃப்ஜேவை பார்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும், அதை கண்டென்ட் ஆக்கணும்னு கேவலமாக நினைக்காம அவன் கேமுக்கு எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணாமல் இருக்கிறான். தயவு செஞ்சு அவனை வந்து வெளில துரத்தி விடுங்க அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட்டை முன் வச்சு let me complete this video. சரி, இவங்கெல்லாம் நாமினேஷனில் இருக்கிறாங்க, யார் இந்த வாரம் வெளியில் போவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video. Bye bye.